வணக்கம் நேயர்களே. இந்த புதியதோர் தொடக்கம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் அக்செப்டன்ஸ் அல்லது ஏற்றுக்கொள்ளுதல் என்ற பண்பை பற்றி பேச இருக்கிறோம். ஔவையார் கூறுவார், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இந்த ஏற்றுக்கொள்ளுதலை பற்றி இன்று நமக்கு விளக்க கூற வருகிறார் நமது பிரம்மகுமாரி சகோதரி விஜயலட்சுமி அவர்கள். இவர்கள் கடந்த 15 ஆண்டு காலமாக இந்த ராஜயோக பயிற்சியை பயின்று வருகிறார். கடந்த 10 ஆண்டு காலமாக தன்னை முழுமையாக இந்த இறைப்பணியில் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம். ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நம்ம அக்செப்டன்ஸ் இல்ல ஏற்றுக்கொள்ளுதல் பத்தி பேச போறோம். இப்ப எனக்கு ஒரு கேள்வி, எந்த இடத்துல எல்லாம் நான் ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிருக்கேனோ அந்த இடத்துல ஏமாற்றம்ங்கிறது எனக்கு கண்டிப்பா வருது. இதை நான் எப்படி எதிர்கொள்வது?
இயற்கையாகவே நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற வேண்டும் என்பது அவசியமில்லை. சில இடங்களில் நம்முடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகின்றது. அப்பொழுது தானாகவே நமக்கு ஒரு ஏமாற்றம் என்பது வரத்தான் செய்கிறது. இதை எப்படி அணுகுவது என்பதை விட முதலில் நாம் இந்த எதிர்பார்ப்புகள் எப்படி உருவாகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு சிறு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது வேண்டும் என்றால் சாப்பிடுவதற்கு அது உதாரணத்திற்கு தன் தந்தையை அணுகுகிறது. அப்பா எனக்கு இது வேணும் என்று அந்த குழந்தை சொல்கிறது என்றால் உடனே அப்பா என்ன சொல்கிறார்? நீ போய் உன்னுடைய அம்மாவிடம் கேள். அதே போன்று அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பொருளோ அல்லது ஒரு வேற ஏதாவது வேண்டும் என்றால் அது தன்னுடைய தாயை போய் கேட்கும் பொழுது அந்த தாய் என்ன சொல்கிறார்? நீங்க உங்களுடைய அப்பா கிட்ட போய் வந்து கேளுங்க என்று அந்த தாய் கூறுகிறார். ஆக அந்த குழந்தை பருவத்திலிருந்து நாம் நம்முடைய மனநிலையை இவ்வாறு உருவாக்கி கொள்கிறோம். எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தேவை என்றால் என் தந்தையை நான் அணுகுவேன், அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள் தேவை என்றால் என்னுடைய தாயை நான் அணுகுவேன் என்ற ஒரு மனநிலைக்கு நாம் வருகிறோம். ஆக எதிர்பார்ப்பு என்பது உங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து வர ஆரம்பிக்கின்றது. இது போன்று நாம் பல உறவுகளுக்கு பலவிதமான அணுகுமுறைகளை, பலவிதமான எதிர்பார்ப்புகளை மனதில் பதிய வைத்துக் கொள்கிறோம். உதாரணமாக ஒரு கணவன் மனைவியிடம் இந்த இந்த விஷயங்களை நான் எதிர்பார்க்கலாம். ஒரு மனைவி கணவனிடமிருந்து இவையெல்லாம் எனக்கு என்னுடைய கணவரிடமிருந்து கிடைக்கும். ஒரு தாய் அல்லது தகப்பன் என்னுடைய மகன் மகளிடமிருந்து இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கலாம். ஆக எப்பொழுது நாம் இது போன்று சில விதிமுறைகளை நமக்குள் உருவாக்கி வைத்துக் கொள்கிறோமோ அந்த விதிமுறைகள் எப்பொழுது சற்று விலகுகின்றனவோ அப்பொழுது நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில்லை.
ம்.
அந்த நேரத்தில் இது போன்ற மனக்கசப்புகள் என்பது வருகின்றது. ஆக இந்த மனக்கசப்புகள் வரும்பொழுது பொதுவாக ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், முழு நாளில் 100% எடுத்துக்கொண்டால் அதில் 80% நாம் ஒரு விதமான மன எதிர்ப்பு என்ற நிலையில் இருக்கின்றோம்.
ம். ம். ம்.
இதை ஆங்கிலத்தில் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லலாம்.
ம்.
20% நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறோம்.
அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில 80% எதிர்ப்பு என்ற உணர்வை தான் நம்ம அனுபவம் செய்யறோம்னு சொல்றீங்களா?
ஆமாம், இதைதான் அந்த ஆராய்ச்சி வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறது.
ம். ம்.
முழு நாளில் 80% சில நேரங்களில் நாம் அதை நடைமுறையில் வெளிப்படுத்தி விடுகிறோம். பல நேரங்களில் நம் மனதிற்குள்ளேயே நாம் சில விதமான எதிர்ப்புகளை உருவாக்கி கொள்கிறோம்.
ம். ம்.
அதாவது இது இப்படி இருக்கக்கூடாது, இது இப்படிதான் நடந்திருக்க வேண்டும், இவர்களேன் இப்படி பேசினார்கள், இவர்களேன் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று மனதளவில் நாம் நமக்கு நாமே பேசிக்கொள்கிறோம்.
ம். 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 ம்.
ஆக இதை நாம் ரெசிஸ்டன்ஸ் என்று கூறுகிறோம்.
ஓகே, இந்த ரெசிஸ்டன்ஸ் அல்லது எதிர்ப்பு, இத வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா நீங்க?
ஓகே, இந்த எதிர்ப்பு எனக்கூடிய நிலையில் மனநிலையில் நாம் இருக்கும் பொழுது அது பலவிதமான உணர்வுகளாக வெளிப்படுகின்றது.
ம்.
ஆக இந்த எதிர்க்கக்கூடிய மனநிலை என்பது 4 விதங்களாக வெளிப்படுகிறது.
ம்.
முதலாவதாக நாம் அதை புகார் நிலை என்று கூறுகிறோம்.
ம்.
இரண்டாவதாக குறை கூறுதல் என்று சொல்லலாம்.
ம்.
மூன்றாவதாக கோபம்.
ம்.
நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு முறை, அதாவது ஒரு தந்தை, அவர் வந்து தன்னுடைய பெரிய பையன் வீட்டில் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கிறார்.
ம். ம்.
ரொம்ப நாள் அங்கேயே தான் இருந்தார்.
ம்.
ஸோ அவருக்கு இரண்டாவது மகன் இருக்கிறார். அவர் வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்ட்டு அவர் வராரு. ஸோ பொது இயற்கையாகவே அந்த தந்தைக்கு என்ன ஒரு உணர்வு இருக்கும்
அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா நம்ம பையன் வந்து நம்மளை வந்து பார்க்கணும்.
பார்க்கணும், அந்த ஒரு உணர்வு என்பது தானாகவே வரும்.
ம்.
ஸோ அவர் வந்து அந்த பையனுடைய வருகைக்காக ரொம்ப ஆவலோடு காத்திருந்தார். ஸோ அந்த பையன் சாயந்தரம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு.
ம். ம்.
வீட்டுக்கு வந்துட்டு அவர் உள்ள வராரு.
ம்.
உள்ள வந்துட்டு அவர் ஷூவை கூட கழட்டவே இல்லை.
ம்.
வெளியிலே இருந்துக்கிட்டே அவர் அப்பாவை பார்த்துட்டு அப்பா ஹாய் ஹலோ அந்த மாதிரி சொல்லிட்டு அவர் மேல தன்னுடைய ரூமுக்கு போயிட்டார்.
ம். ம்.
ஸோ இந்த அப்பாவுக்கு வந்து ஆனால் இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தார், என் பையன் வந்து நான் அவர் பார்க்கணும் அப்படின்னுட்டு. அவர் ஜஸ்ட் வந்துட்டு ஒரு உள்ள கூட வராம ஜஸ்ட் ஒரு ஹலோ சொல்லிட்டு போனா இவர் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டார், என்ன இது அப்படின்னுட்டு.
ம்.
ஏன்னா அவருடைய மனதுல மதிப்பு என்பது, மரியாதை என்பது, ஒரு அப்பா வந்து பையன் வராருன்னா அவர் வந்து பார்க்கணும், 10 நிமிஷம் என்னிடம் இருந்து பேசணுன்ற ஒரு இயற்கையான ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ம். ம். எதிர்பார்ப்பு. ஆ.
ஆனா இவர் போயிட்டார்.
ம்.
பட் அவருடைய சுச்சுவேஷன் என்னன்னா, அவர் ஆஃபீஸ்ல பலவிதமான சூழ்நிலைகள்ல பலவிதமான பிரச்சனைகள்ல அன்னைக்கு இருந்துட்டு வந்திருக்கார். ஸோ அவர் வந்து ரொம்பவே வந்து களைத்து போயிருந்தார். அதனால நான் போயிட்டு நான் கொஞ்சம் என்னை தயார் பண்ணிட்டு நான் அப்பா வந்து பார்க்கறேன், அவரோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம்.
ம்.
அதனால அவர் போனாரு. ஸோ அதற்குள்ள இந்த அப்பாவுக்கு நிறைய வீணான எண்ணங்கள், நான் கொஞ்ச நாள் இல்லை, அதற்குள்ள என்னுடைய பையன் என்கிட்ட இப்படி இருக்கிறாரே, அந்த மாதிரி அவர் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாரு.
ம்.
அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னுடைய அந்த மகன் கீழே இறங்கி வந்து ரொம்ப இயற்கையாகவே நார்மலா அவரோட பேசுறாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஆஃபீஸ்ல என்னெல்லாம் நடந்ததுன்ட்டு அவர் வந்து பகிர்ந்துக்கிறாரு.
ம்.
அப்ப இது போல சூழ்நிலை இருந்தது, நான் ரொம்ப டயர்டா வந்தேன், ஆனாலும் உங்களை பார்க்காம நான் மேல போக வேண்டான்னுட்டு உங்களை பார்த்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போனேன்.
ம். ம்.
இப்ப இதை கேட்ட உடனே அந்த அப்பாவுக்கு இப்ப எப்படி இருந்திருக்கும்?
இப்ப வந்து மனசு நிம்மதி அடைஞ்சிருக்கும்.
நிம்மதி அடைஞ்சிருக்கும்.
ம்.
அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, என்னோட பையன் இவ்வளோ ஒரு டயர்ட்னஸ்ல வந்திருந்தாலுமே என்னை பார்க்கணுன்றதுக்காக வந்தாரு.
ம்.
அதே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவருடைய மனநிலை வேறு மாதிரியாக இருந்தது.
ம்.
இவர் என்னை மதிக்கல அந்த மாதிரி அவர் வந்து நினைத்திருந்தார். ஆக மனதளவுல ஒரு எதிர்ப்பு, தனக்குள்ள பலவிதமான கேள்விகள் என்பது அவருக்கு வந்துவிட்டது. சில நேரங்கள்ல இந்த எதிர்ப்பு என்பது நாம் புகார்களாக சொல்கிறோம்.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு அதை வெளிப்படுத்த முடியும் என்றால் அதை நம்ம யார்கிட்டயாவது போய் கம்ப்ளைண்டா சொல்லுவோம், இல்லை அப்படின்னா ஒரு குறையாக கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் இது வந்து அவர் அரை மணி நேரத்துக்குள்ள வந்து பேசிட்டதுனால இந்த விஷயம் அவங்களுக்குள்ள கிளியர் ஆயிடுச்சு.
ம்.
ஒருவேளை அவர் பேசல, அவர் சொல்லி இருக்கல, இதுதான் ஆபீஸ்ல நடந்ததுன்னு சொல்லி இருக்கலன்னா இந்த அப்பா தான் நினைத்ததே அப்படியே நினைத்திருந்திருப்பார்.
ம். ம். ம்.
அவங்களுக்குள்ள அந்த ஒரு கம்யூனிகேஷன் என்பது இருந்திருக்காது, அந்த ஒரு தகவல் பரிமாற்றம் என்பது இருந்திருக்காது.
ம்.
ஸோ இந்த ஒரு மனநிலை அவர் அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தார் அப்படின்னா அது கோபமாக கூட மறுநாள் வெளிப்படலாம்.
ம். மாறி இருக்கும்.
அதே இன்னொரு விஷயத்துல பார்க்க போனோம்னா, ஒருவேளை என்னால அந்த கருத்தை வெளிப்படுத்த முடியல அப்படின்னா மனதிற்குள்ளாகவே நான் என்ன செய்துக்கிறேன், அதை அப்படியே வச்சுட்டே இருந்திருப்பேன் இல்லைங்களா?
ம். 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 ம்.
ஸோ அந்த அழுத்தத்தை நீங்கள் உருவாக்கி இருப்பீர்கள்.
ம்.
அதனால் எப்பொழுது நம் மனதளவில் ஒரு விஷயத்தை எதிர்க்க ஆரம்பிக்கிறோமோ இது போன்ற பலவிதமான எதிர்மறையான வெளிப்பாடுகள் என்பது இருக்கின்றது.
ம். சிஸ்டர், இப்ப நீங்க இந்த எதிர்ப்பை பத்தி பேசுனீங்க. இந்த எதிர்ப்பை நம்ம எப்படி கையாளலாம்?
இதற்கான ஒரு நல்ல வழி வந்து அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை என்று நாம் சொல்கின்றோம்.
ம்.
அதை ஆங்கிலத்தில் அக்செப்டன்ஸ் என்று சொல்கிறோம். அதாவது ஏற்றுக்கொள்வது என்றால் நாம் அந்த நபரை அப்படியே ஏற்றுக்கொள்வது அல்ல, அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வது என்பதல்ல.
ம். ம்.
ஆனால் அந்த நபரிடமும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், அது கருத்தினுடைய வித்தியாசமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய எண்ணங்களினுடைய வித்தியாசமாக இருக்கலாம்.
ம். ம்.
அந்த வித்தியாசத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ம்.
அதாவது எது எப்படி இருக்கிறதோ அதை எப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அது ம்.
இல்லாத ஒன்றை நாம் எதிர்பார்ப்பது கிடையாது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்தை பார்த்தோம், ஒரு தந்தை மற்றும் மகனுடைய விஷயம்.
ம்.
இதுல என்ன நடந்திருக்கு, அந்த அப்பா என்ன நடந்திருந்தது என்று தெரிந்து கொள்ளாமலேயே உடனே சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார் இல்லைங்களா?
வந்துவிட்டார். ம் ம்
ஸோ அந்த முடிவுக்கு வந்த உடனே அவர் உடனே அப்செட் ஆகிட்டாரு. அதனால எந்த ஒரு சந்தேகமோ அல்லது அனுமானத்தின் பேரிலோ நான் எந்த ஒரு முடிவுக்கும் வருவதில்லை.
ம் ம்
மூன்றாவதாக, இது எந்த ஒரு விஷயத்தையும் அல்லது மனிதரையும் நான் மாற்ற வேண்டும் என்று முயற்சிப்பது கிடையாது.
நினைக்க கூடாது. ம்
இதுதான் உண்மையிலேயே நாம் ஏற்றுக்கொள்வது என்று சொல்கின்றோம். இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நான் வரும்பொழுது எதையும் நான் கட்டுப்படுத்த முயற்சி செய்வதில்லை. என்னுடைய அதிகாரத்தை நான் யார் மீதும் உபயோகப்படுத்துவதில்லை.
ம் ம்
மாறாக அவர்களுடைய கருத்து என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக நான் முயற்சி செய்கிறேன். ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, அந்த ஒரு திறந்த மனதினுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராகின்றேன்.
ம் ம் ம்
இது நான் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்துவதற்கு மிகவும் உபயோகமாக இருக்கும்.
ம்
ஆக ஏற்றுக்கொள்வது என்பது நீங்கள் சீக்கிரம் முடிவிற்கு வரக்கூடாது.
ம்
திறந்த ஒரு மனதுடன் மற்றவரை அணுகுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள்.
ரொம்ப சரியாக சொன்னீங்க சிஸ்டர். இந்த பாடத்தை நம்ம வந்து இயற்கை கிட்ட இருந்து கூட கத்துக்கலாம். இயற்கை பாத்தீங்கன்னா ஒரு செடி வந்து நிழல்ல வளரக்கூடிய ஒரு செடியை பார்த்தோம்னா அது தன்னை வளைத்து கொண்டு வெயிலை நோக்கி செல்கிறது. அதுதான் நீங்க சொல்ற அந்த அக்செப்டன்ஸோ ஏற்றுக்கொள்ளும் தன்மையை பற்றி இயற்கை கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம்.
ஆமா.
சிஸ்டர், இது வந்து இப்போ இன்னொரு கேள்வி. இப்போ வீட்டுல குழந்தைகள் இருக்காங்க. இந்த குழந்தைகள் வந்து சில நேரங்களில் நாம் சொல்வதை கேட்பதில்லை. இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது?
அதாவது ஒரு தாய் எனக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கும்போது, அந்த ஒரு பொறுப்பில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
ம்
அதனால் நமக்கு அவர்களை பற்றியும் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் இயற்கையாகவே ஒரு கவலையோ அல்லது ஒரு பயமோ இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆனால் குழந்தை என்பது ஒரு அழகிய ஸ்லேட் போல.
ம்
அந்த ஸ்லேட்டில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் எழுதலாம் அல்லது வரையலாம். ஆக நீங்கள் எதை எப்படி அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதை அந்த குழந்தை அப்படியே ஏற்றுக்கொள்கிறது.
ம் ம்
பல விஷயங்களை நம்முடைய குழந்தை நம்மிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. ஆக நீங்கள் அவர்கள் முன்னாடி ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும்.
ம்
ஏனென்றால் குழந்தை வளர்ப்பு என்றது ஒரு சவாலான ஒரு விஷயமாகும்.
ம்
நீங்கள் அவர்கள் முன்னாடி எப்படி நடந்து கொள்கின்றீர்களோ, எப்படி பேசுகின்றீர்களோ அதை பொறுத்து அந்த குழந்தை உங்களிடம் வளர ஆரம்பிக்கிறது.
ம் ம்
இதில் நீங்கள் ஒரு கடல் போலாக வேண்டும்.
ம்
ஒரு கடலை நாம் பார்க்கிறோம், பல ஆறுகள் தானாக ஓடி வந்து அந்த கடலில் கலக்கிறது இல்லையா?
ம்
அந்த கடல் வந்து இந்த நீர் அழுக்காக இருக்கின்றது, இது சுத்தமாக இருக்கின்றது, இதை நான் ஏற்றுக்கொள்வேன், இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நிராகரித்தால் ஆறுகள் கடலில் வந்து சேர முடியாது,
ம் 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 சேர முடியாது. தேவையில்லாத பொருட்களையும் அது கரையில் ஒதுக்கி விடுகிறது.
ஒதுக்கி விடுகிறது அல்லவா?
ம்
ஆக அது போன்று நான் ஒரு தாய் எனக்கூடிய பொறுப்பில் இருக்கும் பொழுது குழந்தையினுடைய பலவிதமான குணாதிசயங்களை, அவர்களுடைய நடத்தைகளை, அவர்களுடைய மனோநிலைகளை புரிந்து கொள்ள வேண்டிய அந்த ஒரு முதிர்வு நிலை தாயாக இருக்கக்கூடிய நமக்கு தான் இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
இதை நாம் குழந்தைகளிடம் இந்த நிலையில் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஆகவே அந்த குழந்தையை, அந்த குழந்தையினுடைய மனோநிலையை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள்.
ம்.
பிறகு அந்த குழந்தை மீது உங்களுக்கு நல்ல உணர்வுகள் வேண்டும்.
ம்.
அதாவது இதை நாம் உள் உணர்வு என்று சொல்வோம்.
ம்.
நம்முடைய உள் உணர்வு அல்லது ஆழ்மனம் என்பது மிகவும் சக்திசாலியானது. அதில் நீங்கள் எது போன்ற எண்ணங்களை உருவாக்குகிறீர்களோ அந்த எண்ணங்கள் தானாகவே செயல் வடிவம் பெறும்.
ம்.
அதில் நல்ல எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் வந்தால் அந்த எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கிடைக்கின்றது.
ம். ம்.
மாறாக எதிர்மறையான எண்ணங்களோ அல்லது வீணான எண்ணங்களோ வந்தால் அதுவும் செயல் வடிவம் பெறுகிறது.
ம். ம்.
ஆக நீங்கள் குழந்தையை நல்ல விதமாக வளர்க்க வேண்டும் என்று விரும்பினால் இப்பொழுது உங்களுடைய ஆழ்மனதில் எந்த விதமான எண்ணங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும்?
நல்ல எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை.
நல்ல எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை.
ம்.
ஆக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய ஆழ்மனது.
ம். ம்.
அதில் நீங்கள் அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது எவ்விதமான எண்ணங்களை உருவாக்குகிறீர்கள் என்பதை சோதனை செய்து பாருங்கள்.
ம்.
ஆக உங்களுடைய மனதிலிருந்து நேர்மறையான எண்ணங்களை அந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருந்தால் தானாகவே அந்த குழந்தையிடமிருந்து நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம்.
சிஸ்டர், இதை ரொம்ப அழகாக விளக்கி கூறினீங்க. பட் ஆனா மத்த உலகத்துல போற போது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பலகீனம்னு சொல்றாங்க. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் வந்து ஒரு பலமா பலகீனமா?
ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
இந்த கேள்விக்கான விடையை அநேகமா நீங்க கூட சொல்லலாம்.
ம்.
அதாவது இந்த குழந்தையினுடைய உதாரணத்தையே நாம் எடுத்துக்கொள்வோம்.
ம்.
ஒரு குழந்தையை வளர்ப்பது என்பது சுலபமா கடினமா?
கடினமான ஒரு விஷயம் சிஸ்டர், ம்.
இல்லையா? ஆக ஏற்றுக்கொள்வதும் அப்படிதான்.
ம்.
ஏனென்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை கொண்டு வருவதற்கு நாம் இன்னும் பல குணங்களை நமக்குள் கொண்டு வர வேண்டியிருக்கிறது.
ம்.
அதாவது பொறுமையினுடைய குணம் உங்களுக்கு தேவைப்படுகிறது, மற்றும் சகிப்புத்தன்மை தேவைப்படுகிறது, மற்றும் விடாமுயற்சி தேவைப்படுகிறது, மற்றும் முதிர்ந்த ஒரு மனநிலை தேவைப்படுகிறது.
ம். ம். ம்.
ஆக இவை அனைத்தும் நமக்குள் இருக்கும் பொழுதுதான் உங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கே வர முடியும்.
ம். ம்.
ஆக இவ்வளவு குணங்கள் இருப்பது என்பது இப்பொழுது நீங்களே சொல்லலாம், இது பலமா பலவீனமா?
ம். ம். பலம்தான்.
பலம்தான் அல்லவா?
ம்.
ஆக வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது இது ஏதோ ஒரு கோழைத்தனம் போல, நாம் எதையோ விட்டு கொடுத்து விடுவது போல, நாம் அவர்களுக்கு அடிபணிவது போல, பணிந்து போவது போல தெரியும்.
ம். பணிந்து போல். ம். ம்.
ஆனால் இதற்கு மனதளவில் உள்ளுக்குள் நிறைய சக்தி தேவைப்படுகிறது. ஆக இது பலமே தவிர பலவீனம் என்று சொல்ல முடியாது. எங்கு பலம் இருக்கிறதோ அங்கு நீங்கள் உங்களை பற்றி உயர்வாக எண்ணுவீர்கள். எங்கு பலம் இருக்கிறதோ அங்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வு இருக்கும் பொழுது உங்களுடைய மனநிலையை நீங்கள் சோதித்து பார்க்கலாம்.
ம். ம்.
அதில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு திருப்தி அல்லது மகிழ்ச்சி என்பது ஏற்படும்.
ம்.
அதற்கு மாறாக நான் முன்னரே சொன்ன போல் உங்களுடைய மனதளவில் நீங்கள் எதிர்க்கக்கூடிய நிலையில் இருந்தீர்கள் என்றால் அதன் விளைவாக நீங்கள் ஒரு அதிருப்தி அல்லது சந்தோஷமற்ற மனநிலையை அனுபவம் செய்வீர்கள். ஆக இதுதான் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையின் அளவுகோல்.
ம்.
ஏற்றுக்கொண்டேன் என்றால் நான் மனதளவில் மிகவும் லேசாகவும் மற்றும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பேன்.
சிஸ்டர், ரொம்ப அழகாக ஏற்றுக்கொள்ளுதலை பற்றி நீங்க வந்து தெளிவாக எங்களுக்கு விளக்கி கூறினீங்க. இப்போ இன்னும் ஒரு கேள்வி. என் தோழி, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வீட்டுல ஒரு கேர்டேக்கர் இல்லது ஒரு பெண்மணியை வச்சிருக்காங்க. அந்த பெண்மணி வந்து அந்த தோழியுடைய குழந்தைய வந்து பாத்துக்கிறாங்க. அப்ப அடிக்கடி அந்த பெண்மணி வந்து ஒரு விடுமுறை எடுத்துக்கிறாங்க, லீவு போட்டுடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த பெண்மணியால வேலைக்கு செல்ல முடியவில்லை,
நேரத்துல போக முடியறதில்ல, இவங்களும் பல நேரம் விடுமுறை எடுக்க வேண்டியிருக்கு.
அப்ப என்ன செய்யலாம்? அப்ப இதை நீங்க வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றீங்க?
அந்த பெண்மணியை பொறுத்தவரை இது ஒரு கடினமான சூழ்நிலை.
ம்.
ஏனென்றால் பல முறை நான் அலுவலகத்திற்கும் விடுமுறை கேட்கவும் முடியாது.
ம்.
அதற்காக இந்த பெண்மணியை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அதாவது சில இடங்களில் சில சூழ்நிலைகளில் நாம் சிலருடன்
ம். ம். ம்.
ஏற்றுக்கொள்ளாததையும் தெரியப்படுத்த வேண்டும்.
ம்.
அதாவது இந்த சூழ்நிலையில் அந்த பெண்மணியிடம் நாம் பேசலாம், அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யலாம்.
ம். ம்.
இது இப்படி நம்மால் இருக்க முடியாது, இதனால் இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது என்று அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யலாம்.
ம். ம்.
அப்படி அதற்கு அவர்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் இங்கு நீங்கள் அவர்களோடு சமரசமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை தெரியப்படுத்த வேண்டும்.
ம். ம்.
அதாவது இதை ஆங்கிலத்தில் அக்ரி டு டிஸ்அக்ரி என்று கூறுவார்கள்.
சிஸ்டர், ரொம்ப அழகாக ஏற்றுக்கொள்ளுதலை பற்றி விளக்கி கூறினீங்க. இப்போ எங்களுக்கு ஒரு பயிற்சி ஒண்ணு கற்றுக் கொடுங்களேன்.
இதில் இரண்டு விதமான பயிற்சிகளை நாம் செய்யலாம்.
ம்.
ஒன்று உறவுகளை பொறுத்து, மற்றொன்று சூழ்நிலைகளை பொறுத்து.
ம்.
உறவுகளை பொறுத்தவரை நீங்கள் எந்தெந்த உறவுகளிலெல்லாம் திருப்தியாக இல்லையோ, மகிழ்வாக இல்லையோ, அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு இருக்கிறது என்று உணர்கிறீர்களோ, முதலில் அவர்களை பட்டியலிடுங்கள்.
ம். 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 ம்.
பிறகு எந்த காரணத்தால் உங்களால் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மனதளவில், அதாவது மிகவும் ஒரு சுமூகமான உறவு இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்கள், அந்த காரணங்களை நீங்கள் கண்டுபிடியுங்கள்.
ம். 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 ம்.
அந்த காரணங்கள் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கிறது அல்லவா?
ம்.
ஆக அந்த காரணங்களை விலக்கி வைத்து விடுங்கள். அதாவது உங்களுடைய மனதிலிருந்து அந்த காரணங்களை விலக்கி விடுங்கள்.
ம்.
அப்பொழுது உங்களால் அவர்களை மிகவும் எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
இரண்டாவது பகுதி, சூழ்நிலைகளை எப்படி ஏற்றுக்கொள்வது.
ம். ம்.
பொதுவாக நம்மால் ஏன் சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், நீங்கள் அதனுடைய பலனை இது இப்படிதான் இருக்க வேண்டும் என்று உங்கள் மனதளவில் ஒரு வரைமுறை என்பதை வைத்திருக்கிறீர்கள். அந்த பலன், அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பொழுது உங்களால் அந்த சூழ்நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை.
ம்.
ஆகவே இது இப்படி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள்.
ம்.
ஏனென்றால் பல நேரங்களில் நாம் அதனுடைய இரண்டாவது பக்கத்தை நினைத்து பார்க்க முயற்சிக்கும் பொழுது நமக்கு பயமாக இருக்கிறது, இப்படி ஆய்விடுமோ.
ம்.
ஏனென்றால் அதனுடைய விளைவு என்ன என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எப்பொழுது நீங்கள் அதனுடைய மறுபக்கத்திற்கும் ஒரு எதிர்மறையான விளைவிற்கும் தயாராகின்றீர்களோ அப்பொழுது மனதளவில் நீங்கள் லேசாகி விடுவீர்கள்.
ம். ம். ம்.
அதனால் இதனுடைய விளைவு வேறு விதமாக இருந்தால் என்ன என்ற ஒரு கேள்விக்கு நீங்கள் உங்கள் மனதில் விடையை கொண்டு வாருங்கள். இப்பொழுது தானாகவே உங்களுடைய மனமாகப்பட்டது லேசாகி விடுகிறது.
லேசாகிவிடும்.
அந்த சூழ்நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராகி விடுகிறீர்கள்.
ம்.
ஆகவே இது நாம் நம்முடைய மனதிற்கு கொடுக்கக்கூடிய மிக ஒரு சிறந்த மற்றும் எளிய பயிற்சி தான்.
பயிற்சி.
இதை நாம் சில நாட்கள் கவனத்துடன் செய்தால் கூட போதும்.
ம்.
நீங்கள் தானாகவே இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கு எளிதாகவே வந்து விடுவீர்கள்.
ம். ரொம்ப அழகாக விளக்கி கூறினீங்க சிஸ்டர். இப்போ ஒரு தியான பயிற்சி எங்களுக்கு கற்றுக் கொடுங்களேன்.
ஓம் சாந்தி. நான் பரந்து விரிந்த கடலை என் முன்னால் கொண்டு வருகின்றேன். இந்த கடல் எவ்வளவு பெரியதாக, எவ்வளவு ஆழத்துடன் இருக்கின்றது. கடலாகப்பட்டது தன்னுடைய குளிர்ந்த நிலையின் மூலம் தன்னிடம் வரும் அனைவரையும் மகிழ்விக்கின்றது. நானும் என்னை ஒரு கடலாக உருவகப்படுத்திக் கொள்கின்றேன். என்னுடைய தொடர்பில் வரும் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் மூலமாகவும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கின் மூலமாகவும் குளிர்ச்சியின் அனுபவத்தை கொடுக்கின்றேன். என்னுடன் சம்பந்தத்தில் வரும் அனைவரும் என் மூலமாக திருப்தியையும் மகிழ்வையும் அனுபவம் செய்கின்றார்கள்.
இதுவே எனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியான வாழ்வையும் தருகின்றது. ஓம் சாந்தி.
ரொம்ப அழகாக இருந்தது சிஸ்டர் இந்த பயிற்சி. இந்த விளக்கம் மிகவும் நன்றாக இருந்தது. இன்று எங்கள் ஸ்டுடியோக்கு வந்து இந்த விளக்கங்களை கொடுத்ததற்கு மிக மிக நன்றி. வணக்கம்.
நன்றி. ஓம் சாந்தி.